හරි පොඩි ඉඩ දෙන්න. ආ පින්තූර ටික ගන්නකෝ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராகி வருவதாகவும், எனவே அவரை சந்திப்பதற்கு அவருடைய வீடு நோக்கி அரசியல் பிரமுகர்கள் படையெடுப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்பில் இருந்த கெசல் பத்ர பத்மே புகைப்படங்களில் வெளிவந்த ஆதாரம். இலங்கை அரசியலில் திடீரென ஏற்பட்ட மாற்றம், முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் பறிக்கப்பட்டது. பாதாள உலக குழுவின் தலைவர் மாகந்துர மாதுஸ் கொலை வழக்கின் பின்னால் அரசியல்வாதிகள் வெளிவந்த அதிர்ச்சி. ஜனாதிபதிகளுக்கான உரிமைகள் தொடர்பான சட்டமூலத்தை ரத்து செய்வதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை முதல் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து வருகின்றார்கள். அதன்படி அவர் இன்றைய தினம் விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற உள்ளதாக நெருங்கிய வட்டாரங்களும் செய்தி வெளிப்படுத்தியுள்ளது. அவர் கொழும்பிலிருந்து வெளியேறி அவரது சொந்த ஊரான அம்பாந்தோட்டையில் உள்ள தங்காலையில் உள்ள அவருடைய வீட்டிற்கு குடியேற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பு காவலர்களுக்கு போதுமான வசதிகளை வழங்கக்கூடிய வீடு கொழும்பிற்கருகில் இல்லாததால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் இந்த சட்டத்தின் கீழ் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் மூலம் 150 மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று இடம்பெற்றது. பிரேரணைக்கு ஆதரவாக 151 வாக்குகளும் எதிராக ஒரு வாக்குகளும் பெறப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்வதை எதிர்த்து வாக்களித்தவர் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசாநாயக்கா ஆவார். இதன்படி ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டமூலமானது 150 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாதாள உலகக்குழு தலைவர் கெசல் பத்ர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கம்பகா வலய குற்றப்புலனாய்வு பிரிவின் உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தகவலின் அடிப்படையில் அண்மையில் இந்தோனேசியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட கெசல் பத்ர பத்மேவுடன் மேலும் 4 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களுடனும் குறித்த போலீஸ் அதிகாரி தொடர்பை பேணி வந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. குறித்த அதிகாரி பாதாள உலக குழுவுடன் எவ்வாறான தொடர்பில் இருந்தார் என்பது குறித்து புலனாய்வு திணைக்களம் மேலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அத்தோடு நேற்று முதல் மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்சவுடன் கெசல் பத்ர பத்மே இருக்கின்ற புகைப்படங்கள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரும் அதன் தலைவருமான மாகந்துர மாது என்பவரின் மனைவி தனது கணவரின் மரணம் குறித்து விசாரணை நடத்த கோரி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இதன் பிறகு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட மாகந்துர மாதுசின் மனைவி போலீஸ் காவலில் இருந்த தனது கணவரின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அவர் நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் மிருகத்தை போல வீதியில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். அப்போது ஏனைய குற்றக்குழு உறுப்பினர்களின் மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் கூறினர். ஆனால் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் இடம்பெற்று சுமார் 5 வருடங்களாகிறது. உரிய தரப்பினரிடமிருந்து நீதியை பெற்றுத் தருமாறு கோரி போலீஸ் மா அதிபரை அணுகியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாகந்துர மாதுஸ் கடந்த 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டாரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கெசல் பத்ர பத்மே போன்ற மிக பெரும் பாதாள உலகக்குழு தலைவராக இவர் செயற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட இவர் நல்லாட்சி கால அரசாங்கத்தின் போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளை சானி அபயசேகர மற்றும் ரவி செனிவிரத்ன போன்றவர்கள் மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் 80 வரையிலான மிக பெரும் அரசியல்வாதிகள் அவருடன் தொடர்பிலிருந்தமை மாதுசின் வாக்குமூலங்களில் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வந்த வேளையில் திடீரென ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இதன் பின்னர் 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஜனாதிபதியாக கோட்டாபய ராஜபக்ச வந்திருந்தார். இதன் பின்னர் சானி அபயசேகர மற்றும் ரவி செனிவிரத்ன ஆகியோர் குற்றத்தடுப்பு பிரிவிலிருந்து நீக்கப்பட்டு அவர்கள் அரசியல் ரீதியாகவும் வஞ்சிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலேயே மாகந்துர மாதுஸ் ஓரிரு வாரங்களிலேயே சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே இதன் பின்புலத்தில் அரசியல்வாதிகள் இருக்கலாம் என்றும் அரசியல்வாதிகளுடைய பெயரை உச்சரித்ததுதான் இதற்கு காரணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் வலிகாமம் வடக்கில் இதுவரையில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் 2010ஆம் ஆண்டில் 12,376 குடும்பங்களைச் சேர்ந்த 42,699 பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர்.
இவர்களில் 10,981 குடும்பங்களைச் சேர்ந்த 3,08,691 பேர் மீள்குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் 1,395 குடும்பங்களைச் சேர்ந்த 4,006 பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை 2009ஆம் ஆண்டில் 23,850 ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 2,583 ஏக்கர் பகுதிகள் மாத்திரமே முப்படையினரின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களின் சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையிலேயே அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றதென்றும் மிக விரைவில் அவர்கள் குடியேற்றப்படுவார்கள் என்றும் அவர்களுடைய காணிகள் விடுவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.